நீதிமொழிகள் பதினாறு ஏழு விளக்கம். ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்குப் பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடே சமாதானமாகும்படி செய்வார். இந்த வசனம் நமக்கு பல முக்கியமான கருத்துக்களை உணர்த்துகிறது. நல்ல வாழ்க்கை, நல்ல பலன்கள். நாம் கடவுளின் வழிகளில் நடக்கும்போது நல்ல பலன்களை அடைவோம் என்பதை இந்த வசனம் உறுதிப்படுத்துகிறது. சமாதானத்தின் விதை. நாம் மற்றவர்களிடம் நல்லெண்ணத்துடன் நடந்து கொள்ளும்போது அவர்களும் நம்மிடம் நல்லெண்ணத்துடன் நடந்து கொள்வார்கள். இது சமாதானத்தின் விதை போன்றது. கடவுளின் ஆசீர கடவுளின் ஆசீர்வாதம். நாம் நல்ல செயல்களைச் செய்யும்போது கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். இதன் ஒரு பகுதியாக நம் எதிரிகளையும் நம் நண்பர்களாக மாற்றுவதற்கு கடவுள் உதவுவார். உலகின் தன்மை நாம் எவ்வாறு நடந்து கொள்கிறோமோ அதுவே மற்றவர்கள் நம்மை எப்படி நடத்த வேண்டும் என்பதை தீர்மானிக்கும். இந்த வசனத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியவை: நல்லொழுக்கம் கடவுளின் வழிகளில் நடப்பது என்பது நல்லொழுக்கத்துடன் வாழ்வது. மன்னிப்பு மற்றவர்களின் தவறுகளை மன்னித்து அவர்களுடன் சமாதானமாக இருக்க முயற்சிக்க வேண்டும். கருணை மர கருணை மற்றவர்களிடம் கருணை காட்ட வேண்டும். பணிவு மற்றவர்களை விட நாம் மேலானவர்கள் என்று நினைக்காமல் அவர்களுடன் சமமாக நடந்து கொள்ள வேண்டும். சுருக்கமாக இந்த வசனம் நமக்கு சொல்லும் முக்கியமான செய்தி என்னவென்றால், நாம் நல்லவர்களாக இருந்தால் நல்ல விளைவுகளை அடைவோம். இது ஒரு சிறிய விதை போன்றது. நாம் நல்லதை விதைத்தால் நல்ல பலன்களை அடைவோம்.